சமாதான பிரபுவாகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒன்று ஏழாம் அதிகாரம் நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால் தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது ஆகிலும் பேசித்தனம் இராதபடிக்கு அவன் அவன் தன் சொந்த மனைவியையும் அவள் அவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாயிருக்க வேண்டும் புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவள் அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள் மனைவியானவள் தன் சுயசரீரத்துக்கு அதிகாரி அல்ல புருஷனே அதற்கு அதிகாரி அப்படியே புருஷனும் தன் சுயசரீரத்திற்கு அதிகாரி அல்ல மனைவியே அதற்கு அதிகாரி உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிடாதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்லுகிறேன் எல்லா மனுஷரும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன் ஆகிலும் அவன் அவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனுக்குரிய வரம் உண்டு அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது விவாகம் இல்லாதவர்களாயும் கைம்பெண்களையும் குறித்து நான் சொல்லுகிறது என்னவென்றால் அவர்கள் என்னை போல இருந்து விட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும் ஆகிலும் அவர்கள் விரதிராயிருக்க கூடாதிருந்தான் விவாகம் பண்ண கடவர்கள் வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல கர்த்தரே கட்டளை இடுகிறதாவது ஆனவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போக கூடாது பிரிந்து போனால் அவள் விவாகம் இல்லாதிருக்க கடவுள் அல்லது புருஷனோட ஒப்புரவாக கடவுள் புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக் கூடாது மற்றவர்களை குறித்து கர்த்தர் அல்ல நானே சொல்கிறதாவது சகோதரன் ஒருவனுடைய மனைவி அவி விசுவாசியா இருந்தும் அவனுடனே வாசமாயிருக்க அவளுக்கு சம்மதம் இருந்தால் அவன் அவளை தள்ளிவிடாதிருக்க கடவன் அப்படியே ஒரு ஸ்திரியனுடைய புருஷன் அவி இருந்தும் அவளுடனே வாசமாயிருக்க அவனுக்கு சம்மதம் இருந்தால் அவள் அவனை தள்ளிவிடாதிருக்க கடவுள் எண்ணத்தினாலெனில் அவிவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான் அவிவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள் இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாயிருக்குமே இப்பொழுதோ அவைகள் பரிசுத்தமாயிருக்கின்றன ஆகிலும் அவிவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும் இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரி ஆவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல சமாதானமாயிருக்கும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் நீ உன் மனைவியை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும் தேவன் அவனவனுக்கு பகிர்ந்தது எப்படியோ கர்த்தர் அவனவனை அழைத்தது எப்படியோ அப்படியே அவன் அவன் நடக்க நடக்கடுவன் எல்லா சபைகளிலேயும் இப்படி திட்டம் பண்ணுகிறேன் ஒருவன் சேதனம் பெற்றவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் விருத்த சேதனம் இல்லாதவனாயிருக்க வகை தேடானாக ஒருவன் விருத்த சேதனம் இல்லாதவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் விருத்த சேதனம் பெறாதிருப்பானாக விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை விருத்த சேதனம் இல்லாமையும் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதே காரியம் அவன் அவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன் அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே நீ சுயதீனாக கூடுமானால் அதை நலம் என்று அனுசரித்துக்கொள் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயதீனாயிருக்கிறான் அப்படியே அழைக்கப்பட்ட சுய தீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையா இருக்கிறான் நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள் சகோதரரே அவன் அவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தீவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன் அன்றியும் கணிகைகளை குறித்து கர்த்தரால் எனக்கு காட்டலை இல்லை ஆகிலும் நான் உண்மை உள்ளவனாய் இருக்கிறதுக்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன் அது என்னவெனில் இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு இருக்கும் என்று எண்ணுகிறேன் நீ மனைவியோடே கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே நீ மனைவி இருந்தால் மனைவியை தேடாதே நீ விவாகம் பண்ணினாலும் பாவமல்ல கணிகையை விவாகம் பண்ணினாலும் பாவமல்ல ஆகிலும் அப்படிப்பட்டவர்கள் சரீரத்திலே உபதிரப்படுவார்கள் அதற்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்றிருக்கிறேன் சகோதரரே நான் என்னவெனில் இனிவரும் ஆனபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவி இல்லாதவர்களைப் போலவும் அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும் சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும் கொள்ளுகிறவர்கள் கொல்லாதவர்கள் போலவும் இவ்வுலகத்தை அனுபவிக்கிறார்கள் விரும்புகிறேன் விவாகம் இல்லாதவன் கத்தருக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று கத்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் அதுபோல மனைவியானவளுக்கும் வித்தியாசம் இல்லாதவள் ஆத்மாவிலும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள் விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள் இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று வேண்டும் என்று நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை கற்ற வேண்டும் என்று சொல்லுகிறேன் ஆகினும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதி அல்லவென்றும் அவள் விவாகம் பண்ணுவது அவசியம் என்றும் நினைத்தால் அவன் தன் மனதின் படி செய்ய கடவன் அது பாவம் அல்ல விவாகம் பண்ணட்டும் ஆயினும் அதற்கு அவசியத்தை காணாமல் தன் இருதயத்திலே உறுதி உள்ளவனாயும் சுய சித்தத்தின் படி செய்ய அதிகாரம் உள்ளவனாயும் மிருந்து தன் புத்திரியின் கண்ணியை பருவத்தை காக்க வேண்டும் என்று தன் இருதயத்தில் தீர்மானிக்கிறவன் நன்மை செய்கிறான் இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான் கொடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான் மனைவியானவள் புருஷன் உயிரோடு இருக்கும் காலம் அளவும் புருஷன் மறித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனையும் கர்த்தருக்குட்பட்டவனுமாயிருக்கிற எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையாயிருக்கிறாள் ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டால் விட்டால் இருப்பால் என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் ஆமேன் தவசனங்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்